King of land channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து Murrel Seed, அதாவது விரால் மீன் குஞ்சுகளை பற்றி பார்க்க போகிறோம். விரால் மீன் குஞ்சுகள் வந்து இங்கே ஆந்திராவில் வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே சின்ன முட்டை குஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன ஸ்பான்லேருந்து நமக்கு பெரிய சைஸ் வரலுமே ஜீரோ சைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கிலோவுக்கு 4 பீஸ் 5 பீஸ் வரும். ஸோ 3 பீஸ் கூட வரும். ஸோ அது வந்து 0 பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அவைலபிள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா இது வந்து ஃபீடு கன்வெர்ட் பண்ண Murrel Seed தான், அதாவது விரால் மீன் குஞ்சுகள் தான். நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குளங்களோ குட்டைகள்லையோ இல்லை வந்து தொட்டிகள்லையோ விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறீங்கல்ல, ஸோ அதில் கூட நம்ம வந்து விட்டு வளர்க்க முடியும். இதுக்கு வந்து லைஃப் ஃபீடு தான் கொடுக்கணும்னு இல்லை. ஏன்னா வந்து இது வந்து நமக்கு ஃபீடு நார்மலாக வெளியில் ஆர்டிஃபிஷியல் ஃபீடு கிடைக்கிது. ஸோ அது கன்வெர்ட் பண்ண விரால் மீன் குஞ்சுகள் தான். அதனால் வந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். இதனுடைய விலையை வந்து நம்ம வந்து லோக்கல்லையே விற்க முடியும். லோக்கல் மார்க்கெட்லேயே நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு மீன் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து மினிமம் ஒரு 600 ரூபாலேருந்து அதிகபட்சம் ஒரு 800 ரூபா 850 ரூபா வரலுமே போகக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு, இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. இங்கே வந்து இது வந்து ஆந்திராவில் வந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோதாவரின்னு சொல்லுவாங்க. கோதாவரி ஆறுகளில் வந்து அதனுடைய ஓடைகள் ஆறுகளில் வந்து இருந்து எடுத்து அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய குஞ்சுகள் தான் இதெல்லாம். இந்த முட்டை குஞ்சுகள் ஆகட்டும், இல்லை வந்து 1 இன்ச்சு 2 இன்ச்சு 3 இன்ச்சு 4 இன்ச்சு ஒவ்வொரு சைஸ்லையுமே நமக்கு இருக்குது. அப் டு 0 பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி கிலோவுக்கு 3 பீஸு 4 பீஸு அந்த மாதிரி வரும். ஸோ அந்த சைஸ் வரலுமே நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஃபீடு கன்வெர்ட் பண்ண இந்த விரால் மீன் குஞ்சுகள் தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இங்கே கிருஷ்ணா ஜில்லான்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணா மாவட்டத்திலிருந்து மேற்கு கோதாவரி கிழக்கு கோதாவரி மாவட்டங்கள்லேருந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய நல்ல தரமான மீன் தீவனத்துக்கு கன்வெர்ட் ஆன விரால் மீன் குஞ்சுகள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு என்னுடைய நம்பர் வந்து இருக்குது. தேவையானவங்க கண்டிப்பாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுக்க முடியும்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேறு எங்கேனாலும் கேரளா, ஆந்திரா, இன்னும் வேறு நார்த்து இந்தியா எங்கேனாலும் சரிங்க, சென்ட்ரல் இந்தியா, நார்த் இந்தியா எங்கேனாலும் உங்களுக்கு தேவையான மீன் குஞ்சுகள் வந்து விரால் மீன் குஞ்சுகள் வந்து குறித்த நேரத்தில் தரமான மீன் குஞ்சுகள் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். நிறைய பேர் இதை வாங்கி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன தொட்டி, உண்மையை சொல்லணும்னா ஒரு சின்ன சின்டெக்ஸ் டேங்கில் கூட உங்களால் வந்து இது வந்து வளர்த்தி எடுக்க முடியும். அது நான் அந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்து தேவையான ஆக்சிஜன் அந்த மாதிரி ப்ளோயர்லாம் வைக்கணும், ஆக்சிஜன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப நார்மலாகவே நமக்கு வந்து வளர்ந்து வரும். நல்ல விலை போகக்கூடிய நல்ல தரமான மீன்கள் வந்து மீன் தீவனத்துக்கு அளவாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது மீன் தீவனத்தை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தரமான மீன்கள். இந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து நிறையா ஃபீட் கம்பெனியில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த தீவனங்களையே நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த காண்டாக்ட் நம்பர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு என்னுடைய நம்பர் வந்து இருக்குது.
ఈ బరకాలు అవి చూసి
தேவையானவங்க கண்டிப்பாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ఇదే అనిపించింది.
உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
వారం 10 రోజులు
எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுக்க முடியும்.
అర్జీ గారు అప్పుడు
தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேறு எங்கேனாலும் கேரளா, ஆந்திரா, இன்னும் வேறு நார்த்து இந்தியா எங்கேனாலும் சரிங்க, சென்ட்ரல் இந்தியா, நார்த் இந்தியா எங்கேனாலும் உங்களுக்கு தேவையான மீன் குஞ்சுகள் வந்து விரால் மீன் குஞ்சுகள் வந்து குறித்த நேரத்தில் தரமான மீன் குஞ்சுகள் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும்.
చేస్తున్నారండి ఆ పాము
நிறைய பேர் இதை வாங்கி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன தொட்டி, உண்மையை சொல்லணும்னா ஒரு சின்ன சின்டெக்ஸ் டேங்கில் கூட உங்களால் வந்து இது வந்து வளர்த்தி எடுக்க முடியும்.
కాదండి, వాటర్ కదా అదే ఎన్నింటికి మారుతున్నారండి?
அது நான் அந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்து தேவையான ஆக்சிஜன் அந்த மாதிரி ப்ளோயர்லாம் வைக்கணும், ஆக்சிஜன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் எதுவுமே தேவையில்லை.
ఇప్పుడు ఎలా మారుతున్నారు?
ரொம்ப நார்மலாகவே நமக்கு வந்து வளர்ந்து வரும். நல்ல விலை போகக்கூடிய நல்ல தரமான மீன்கள் வந்து மீன் தீவனத்துக்கு அளவாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது மீன் தீவனத்தை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தரமான மீன்கள். இந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து நிறையா ஃபீட் கம்பெனியில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த தீவனங்களையே நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த காண்டாக்ட் நம்பர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
மீன் தீவனத்துக்கு அளவாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது மீன் தீவனத்தை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தரமான மீன்கள். இந்த மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து நிறையா ஃபீட் கம்பெனியில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த தீவனங்களையே நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த காண்டாக்ட் நம்பர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். ஸோ.